வணக்கம். ஆதார்-ரேஷன் உள்ளவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு மக்களே. ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி இன்று வெளியான மிக முக்கியமான அறிவிப்புகள் பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை பார்ப்பதற்கு முன்பு இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் அரசின் எந்த ஒரு திட்டத்தின் கீழ் பணம் பெற வேண்டும் என்றாலும் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு இணைத்திருக்க வேண்டும். இதை எளிமையாக உங்கள் ஃபோன் மூலியமாகவே செய்து முடிக்க முடியும் மக்களே. ஃபோன் மூலியமாக அதை பரிசோதனையும் செய்ய முடியும். வாருங்கள், எப்படி என்று பார்க்கலாம். தமிழ்நாடு மாநிலத்தின் அனைத்து பயனாளிகளுக்கும் ஆதார்-ரேஷன் கார்டு இணைக்கும் செயல்முறையை தமிழ்நாடு அரசு கட்டாயமாக்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தமிழ்நாட்டில் நிரந்தரமாக வசிப்பவர்களாக இருந்தீர்கள் என்றால், பிடிஎஸ் கடையிலிருந்து ரேஷன் பெறுகிறீர்கள் என்றால், பல்வேறு அரசு திட்டங்கள் பெற வேண்டும் என்றாலும் உங்களுடைய ஆதார் அட்டையை உங்கள் ரேஷன் கார்டுடன் இணைத்திருக்க வேண்டும் மக்களே. இல்லை என்றால் அரசிடமிருந்து இலவச ரேஷன் பொருட்கள் பெற முடியாது, வேறு சேவையும் பெற முடியாது. ஆதார்-ரேஷன் கார்டு இணைப்பு தமிழ்நாடு அரசு மூலியமாக எளிமையாக்கப்பட்டுள்ளது மக்களே. ஆதார்-ரேஷன் கார்டு இணைப்பு தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்எஃப்எஸ்ஏ இரண்டாயிரத்தி பதிமூணின் கீழ் இலவச ரேஷன் வழங்குவதற்கு ஆதார்-ரேஷன் கார்டை இணைக்கும் செயல்முறையை தமிழ்நாடு அரசு தொடங்கியுள்ளது மக்களே. மாநிலத்தில் நடைபெறும் ரேஷன் மோசடிகளை தடுக்கவும் அட்டைதாரர்கள் இல்லாதவர்களுக்கு ரேஷன் வழங்கவும் இந்த ஒரு முயற்சி தொடங்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் நன்மைகளை பெறுதலுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கிறது மக்களே. ரேஷன் கார்டுடன் ஆதார் அட்டையை இணைப்பதற்கான கடைசி தேதி முப்பது செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. இதற்கான வழிமுறைகள் நிறையவே இருக்குது. மொபைல் மூலியமாகவும் செய்யலாம், இல்லை இ சேவை மையம் மூலியமாகவும் செய்யலாம் மக்களே. இப்போது உங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இணைக்கப்பட்டிருக்கா அப்படின்றதையும் ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்குங்க. தமிழ்நாடு அரசின் எந்த ஒரு திட்டத்தின் கீழ் பணம் பெற வேண்டுமானாலும் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டை இணைத்திருக்க வேண்டும். இதை எளிமையாக உங்கள் ஃபோன் மூலியமாகவே செய்ய முடியும். உடனே மேற்கொள்ளுங்கள் மக்களே. தமிழ்நாடு அரசின் பல்வேறு சலுகைகள் திட்டங்களை பெற்றுவிடுங்கள்.